மாரவில கட்டுநேரிய பிரதேசத்தை வதிவிடமாக கொண்ட இளம் வர்த்தகர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய அனைத்து சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட நான்கு சந்தேக நபர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் உயிரிழந்த வர்த்தகரின் நண்பர்கள் என போலீசார் தெரிவித்தனர். அண்மையில் உதாசிரிகம சிரிகம்பொல பிரதேசத்தில் உள்ள சேவை நிலையம் ஒன்றில் உள்ள குப்பை கிடங்கிலிருந்து வர்த்தகர் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வர்த்தகரின் தாயார் கடந்த முப்பதாம் தேதி முதல் அவரை காணவில்லை என்று போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டுக்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது வெண்ணப்பூ பிரதேசத்தைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபரின் வீட்டிலிருந்து வர்த்தகருக்கு சொந்தமான சொகுசு கேப் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பின்னர் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது உதாசிரிகம லுணுவில பகுதியில் உள்ள வாகன சேவை நிலையம் ஒன்றில் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்து பின்னர் அங்குள்ள குப்பை கிடங்கில் வீசப்பட்டதாக தெரியவந்துள்ளது. குறித்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் மது அருந்திக் கொண்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அவர்களுக்கிடையே இடம்பெற்ற வாக்குவாதத்தினால் குறித்த கொலை இடம்பெற்றுள்ளது. இதனிடையே கொலை செய்யப்பட்ட வர்த்தகரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டது. கொலை செய்யப்பட்ட வர்த்தகர் மாரவில கட்டுநேரியவைச் சேர்ந்த முப்பத்தொரு வயதான ஸ்ரீஜித் ஜெயசான் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அனைத்து சந்தேக நபர்களும் இன்று மாரவில நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர்.